அண்மை செய்தி. திருப்பத்தூர் மாவட்டம் நாயக்கநேரி ஊராட்சி தலைவர் பதவியை பட்டியலின பெண்ணுக்கு ஒதுக்கிய அரசாணையானது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் முன்னாள் வார்டு உறுப்பினர் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்திருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பட்டியலின பெண்ணுக்கு வழங்கிய ஆணையானது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. பொதுப்பிரிவை சேர்ந்த பெண் அல்லது பழங்குடியின பெண்ணுக்கு பதவி வழங்க உயர்நீதிமன்றமானது உத்தரவையும் பிறப்பித்திருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 4 வாரங்களில் ஊராட்சி தலைவர் பதவியை ஒதுக்க வேண்டும் எனவும் சென்னை உயர்நீதிமன்றம் அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருக்கின்றது. திருப்பத்தூர் மாவட்டம் நாயக்கநேரி ஊராட்சி மன்ற தலைவர் பதவியை பட்டியலின பெண்ணுக்கு ஒதுக்கிய அரசாணையானது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, வணக்கம். பட்டியலின பெண்ணுக்கு வழங்கிய ஆணையானது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் நாயக்கநேரி ஊராட்சி தலைவர் பதவி பட்டியலின பெண்ணுக்கு ஒதுக்கப்பட்டதை எதிர்த்து ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் சிவகுமாரும் முன்னாள் வார்டு உறுப்பினர் செல்வராஜுவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார்கள். அவருடைய மனுவில் மலை கிராமமான நாயக்கநேரியில் 9 வார்டுகளில் 3440 வாக்காளர்கள் உள்ளதாகவும், கிராமத்தில் மக்கள் தொகையில் 66% பழங்குடியினரும் மீதமுள்ள 34% பிற்படுத்தப்பட்ட மக்களும் மிகவும் பிற்படுத்த மக்களும் இருப்பதாக அதில் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பம் கூட தங்கள் கிராமத்தில் இல்லாத நிலையில் ஊராட்சி தலைவர் பதவி பட்டியலின மக்களுக்கு பெண்ணுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்தில் பட்டியலினத்தவரோ பழங்குடியினரோ பெண்களோ ஒட்டுமொத்த மக்கள் தொகை விகிதாச்சாரத்தில் அடிப்படையில் அதிகமாக இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற விதி இருக்கக்கூடிய நிலையில் அது பின்பற்றப்படவில்லை என்று அந்த மனுவில் குற்றஞ்சாட்டு இருக்கிறார். இந்த வழக்கு இன்று தீர்ப்பளித்த நீதிபதி இளந்திரையன் அவர்கள் நாயக்கநேரி ஊராட்சி தலைவர் பதவியை பட்டியல பெண்ணுக்கு ஒதுக்கி பிறப்பித்த அரசாணையை ரத்து செய்தும் ஊராட்சி மன்ற தலைவராக பட்டியலின பெண் தேர்வு செய்யப்பட்டுள்ளதையும் ரத்து செய்து உத்தரவிட்டார். நாயக்கநேரி ஊராட்சி தலைவர் பதவியை பொது பிரிவைச் சேர்ந்த பெண் அல்லது பழங்குடியின பிரிவு பெண்ணுக்கு 4 வாரங்களில் ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்த நீதிபதி அந்த ஒதுக்கப்பட்ட பின் தேர்தல் நடத்தி புதிய ஊராட்சி தலைவரை தேர்ந்தெடுக்கவும் ஒரு உத்தரவை அந்த பிறப்பித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.